ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபூல்கோபி பக்கோடா எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபூல்கோபி வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து கழுவி வந்து சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து நிறைய வந்து வேக வைக்கக்கூடாது. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சள் போட்டு கொஞ்சமாக வேக வைங்க. ரொம்ப வந்ததுன்னா இதாக இருக்கும். அதனால் லேசாக வந்து வேக வச்சா போதும். நல்லா கழுவி வந்து நீங்கள் எடுத்துட்டு அதை வந்து கொஞ்சமாக வந்து உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் வந்து மாறிடும். கலரை வந்து வெந்து பார்த்தாலே வந்து தெரியும், கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்துருங்க. வந்து அந்த தண்ணியை வந்து அப்படியே கொட்டிடாங்க. அதை வந்து கடல மாவை மாவு பிசிய வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சோண்டு சோள மாவு, இதை மூணையும் போட்டு உப்பு மஞ்சள் பொடி காரப்பொடி போட்டுட்டு கொஞ்சம் இந்த கேசரி கலர் பொடி கொஞ்சம் இருந்தால் நல்லா போட்டிங்கன்னா நல்லா கலராக இருக்கும். அது இருந்துச்சுன்னா அதையும் கலந்துக்குங்க. கலந்து வந்து வச்சுக்கோங்க. கலந்து வந்து கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருந்தால் வந்து பெருசு பெருசாக வந்துடும். அதனால் வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா வந்து வந்து போடும்போது தனித்தனியாக சின்ன சின்னதாக வந்து தனித்தனியாக வந்து போடணும். வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து அப்படி வச்சு ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு இந்த மூணையும் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி நல்லா வந்து கழுவி மிக்சி ஜாரில் போட்டு வந்து நல்லாவே அப்படியே நீங்கள் பச்சையாகவே போடலாம். நல்லா வந்து அரைச்சிக்கிடுங்க. அரைச்சிக்கிட்டு வந்து அந்த கலந்து வச்ச மாவு இருக்குது பாருங்கள், அந்த மாவுக்குள்ளே வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அந்த மாவில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கி முக்கி போடும்போது உங்களுக்கு பக்கோடா வந்து சூப்பராக இருக்கும். கடைசியில் வந்து கருவேப்பிலையை கொஞ்சம் பொரித்து மேலே நீங்கள் போடும்போது வந்து பக்கோடா வந்து சூப்பராக வந்து ஒன்று ஒன்றா வரும். தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக வந்துடும். கொஞ்சம் வெந்துருச்சுனாலும் அதிகமாக வேறு 2 நிமிஷம் தான் வேக வைக்கணும். ரொம்ப வெந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இதாயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணியும் வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது. தண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சம் லேசாக பிரட்டி போடாமல் இந்த பக்கோடா வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இல்லாட்டா சேர்ந்து சேர்ந்து வந்து வந்துடும். அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங்கில் சாப்பிட்லாம், சாத்துக்கு சுட்டு நம்ம சாப்பிட்லாம், எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.